அனைவருக்கும். இன்னைக்கு மார்கழி மாதம் 27ஆம் நாள் கூடாரவல்லி பூஜை. இன்றைய பூஜையின் கட்டளைதாரர்கள் ALF 299 Sarojini அவங்களோட ஃபேமிலியில் காரங்க கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ சரோஜினி அம்மா, அவங்க குடும்பத்தில் எல்லாம் நல்லதும் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இன்றைய பூஜையை பாருங்கள்.
सर्वमङ्गलमङ्गल्ये सर्वदुष्टमङ्गले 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 आदिभाष्मोऽस्तु।
இன்றைய பூஜையின் கட்டளைதாரர்கள் ALF 299. அவங்களோட குடும்பம் வந்து சரோஜினி குடும்பம். சரோஜினி குடும்பத்துக்காகவும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற கெங்கண்ணன், ராஜேஸ்வரி, வெங்கட்ரமணன், பாவப்பிரியா, ராதிகா, ஆர்த்தி, ரஜனா அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அவங்க என்ன நோக்கத்துக்காக இன்றைய பூஜை செஞ்சாலும் அந்த நோக்கம் நிறைவேறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அப்புறம் இன்றைய நாள் கூடாரவல்லி. கூடாரவல்லி ரொம்ப சிறப்பான நாள். இந்த கூடாரவல்லி நாளில் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்காகவும் பிரார்த்தனை வச்சுக்கிறோம். அதே போல் ALF குடும்பத்தார் அனைவருக்காகவும் பிரார்த்தனை வச்சுக்கிறோம். எல்லோரும் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. மகாலட்சுமி கிட்ட காயின் கொடுத்து பிரார்த்தனை வச்சுக்கோங்க.
ம் ம் ம். நேற்றைய நாள் அமாவாசையில் கலசம் வச்சு பூஜை பண்ணுவோம். 2 கலசம் வைப்போம். ஒன்று வந்து காரண லட்சுமி, அமாவாசை திதி காரண லட்சுமி. அடுத்தது எப்போவுமே ஆதி மகாலட்சுமிக்கு ஒரு கலசம் வைப்போம், 2 கலசம். அப்போ அடுத்த நாள் இன்றைய காலையில் வந்து ஆதி மகாலட்சுமியோட கலசத்து அபிஷேகம் இப்போ நடக்கும். நேற்றே வந்து அந்த லட்சுமிக்கு கலச அபிஷேகம் பண்ணிட்டோம். பிரார்த்தனை வச்சுக்கோங்க, கலச அபிஷேகம் நடக்குது. மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்தீஷ தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயத். ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்தீஷ தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயத். ஆண்டாளோட சிறந்த நாளான மார்கழி மாதம் 27ஆம் நாள் கூடாரவல்லி. இன்றைய நாளில் பூஜையை சிறப்பாக தரிசனம் பண்ணியிருப்பீங்க. அப்படியே தீபார்த்தனையை அப்படியே பார்த்துக்கோங்க. தீபார்த்தனையை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து மகாலட்சுமியோட பேரருள் உங்கள் குடும்பத்துக்கு அனைவருக்கும் கிடைக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரிங்களா? ரொம்ப விசேஷமான நாள். ஓகேங்களா? மகாலட்சுமி பார்த்துருக்கேன். இப்போ திரை போட்டுருவாங்க, அலங்காரம் பண்ணுவாங்க.
ஏன்னா இன்னைக்கு பிரதம திதிங்கிறதுனால ஆதி மகாலட்சுமிக்கு மட்டும்தான் அபிஷேகம், சரிங்களா? அதனால் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் நாம் நாளை தனலட்சுமியோட அபிஷேகத்தை பார்க்கலாம். தயாராகிடுங்க. நாளை நாள் நாளைக்கு ரொம்ப விசேஷமான நாள், அதனால் பார்த்துருங்க. நன்றி. இந்த வீடியோ போது க்ளோஸ் பண்ணிக்கிறேன். கூடாரவழியை பற்றி ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஆண்டாளோட, அதாவது ஆண்டாள் வந்து ரொம்ப பிடிவாதமாக வந்து பெருமாளை அடைந்த நாள். அதாவது ஒருத்தரோட பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னா பிடிவாதம் இருக்கணுமா. அதாவது நல்ல விஷயத்துக்கான பிடிவாதம், புரியுதுங்களா? நல்ல செயல், அந்த செயலால் 4 பேர்த்துக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது. அதாவது ஆண்டாளோட செயல் வந்து இறைவனை அனைவரும் அடையலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட முக்கியமான விஷயம். அவங்களோட நோக்கமே அதுதான். இப்போ இறைவனை நீங்களும் அடையலாங்கிறது தான் முக்கியம். நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம கோவிலில் மிக விரைவில் 3 சன்னதிக்கு கும்பாபிஷேகம் நடக்குது, ஓகேவா? மிக பிரம்மாண்டமான கும்பாபிஷேகம், குபேரனோட கும்பாபிஷேகம், அதே போல் லக்ஷ்மி ஐயகிரிவர் ஆஞ்சநேயர் பகவானோட கும்பாபிஷேகம் நடக்குது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இதுவே அழைப்பதெல்லாம் எடுத்துக்கோங்க. கோவில் எங்கே இருக்குன்னா Salem மாவட்டம் எடப்பாடி வட்டம் கோரணம்பட்டி கிராமம் எட்டிக்கோட்டை மேடு ஸ்ரீ லட்சுமிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலில் தான் இந்த விழா நடக்குது. இந்த கோவில் பற்றின மேலும் விவரங்கள் வேணும்னா எங்கள் சேனல்லே எங்கள் ஆஃபீஸ் நம்பர் இருக்குது. மறக்காமல் அதில் ஒரு மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து தகவலும் தருவோம். நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.